ஓகே ஓகே மாப்பிள, மெடிக்கல் எமர்ஜென்சி கேட்டேன். ஒரு நிமிஷம் இரு, மாப்பிள எனக்குன்னு கேட்டால் கொடுப்பாப்புல. மாப்பிள.
ஆ.
ஒரு 500 வந்தா கொடு மாப்பிள, ரொம்ப எமர்ஜென்சி.
ஆ சரி மாப்பிள்ள, நீ போ, நான் அக்கௌண்ட்டில் அனுப்பிச்சி விட்றேன்.
மாப்பிள, சொந்தக்கார ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, ஓனர்கிட்ட சொல்லிட்டேன், கொஞ்சம் வண்டி சாவி கூட போயிட்டு வந்துடுறேன்.
அங்கே வச்சிருக்கேன், எடுத்துகிட்டு போ மாப்பிள்ள.
என் மச்சானே என் மச்சான் தான், உன்னை பற்றி தெரியும் மாப்பிள. சரி, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ.
அண்ணே.
ம்.
உங்களை ரொம்ப நம்புறாரு, உங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருக்காரு போல.
பாசமா? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாதுடா.
என்னென்ன சொல்றீங்க?
அவன் என்கிட்ட பாசம் காட்டுற மாதிரி பேசி பேசி எல்லாத்தையும் என்கிட்ட வாங்கியிருக்கானே தவிர ஏதாச்சும் ஒன்று அவன் எனக்கு பண்ணி நீ பார்த்துருக்க? கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு. இல்லை, பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா அதெல்லாம் வெறும் நடிப்பு. அப்படி பேசி பேசியே அவங்க நல்லா நம்மளை பயன்படுத்திப்பாங்கடா. எங்க 100க்கு 20% தான்டா உண்மையாக பழகிறவங்க, மீதி இருக்கிற 80% பொய்யா பழக்கிறவங்க தான்.
அப்புறம் ஏன் நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்றீங்க?
அவன் எப்படின்னா இருந்துட்டு போட்டுண்டா. ஆனால் இப்போ வரைக்கும் நான் அவனுக்கு உண்மையாக தான் இருக்கேன். அதனால தான் இப்போ வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரிஞ்சோ தெரியாத மாதிரி காமிச்சிக்கிறேன்.